டென்ஷன் டென்ஷன் டென்ஷன். இந்த பஞ்சு இன்னும் வரல. ஐயோ எனக்கு பதறுது. அண்ணா இதெல்லாம் ரொம்ப ஓவரு. பஞ்சு போய் பண்ண சொல்லிட்டு நீங்க சும்மா நிக்கிறீங்க, உங்களுக்கு என்ன டென்ஷனு? யோ ஃபர்ஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்தாதாயா த்ரில்லு. இந்த பஞ்சு சொதப்பிடுவோம் போல. அண்ணே யோ பஞ்சு மூஞ்சி என்ன இப்படி வச்சிருக்க? பொண்டாட்டி கிண்டாட்டி அடிச்சிட்டாளா? <laughs> நீங்க வேற என்ன, பொண்டாட்டி அடிச்சதுக்கெல்லாம் மூஞ்சி இப்படி வச்சிருப்பானா? டிக்கெட் கிடைக்கலையா? அண்ணே ஒரு டிக்கெட்டு ரெண்டாயிரம் ரூபாயா? எப்படிண்ணா வாங்க முடியும்? யோ ஆன்லைனுக்கு போனா இரநூறுவாய்க்கு புக் பண்ணலாம். நீ என்னையா அதிசயமா பேசிட்டு இருக்கிற? அட ஆன்லைன்ல தான் ஒரு டிக்கெட்டு இல்லையே, எல்லாம் வித்து போயிடுச்சு. யோ இப்ப என்ன பண்றது? யோ ஒரு டிக்கெட் ரெண்டாயிரம் ரூபானா நம்ம பசங்க நாம எல்லாம் போறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு இருபதாயிரம் ரூபா ஆகும்யா. இருபதாயிரம் ரூபாய்க்கு என்ன பண்றது? ஐயோ சாமி, போன டைமு விஜய் படத்துக்கு போறேன்னு சொல்லி என் செயின் அடமானம் வச்சோம், இன்ன வரைக்கும் திருப்பல. என்ற ஒண்டாட்டிட்ட கவரிங் செயின் போட்டு மேக்கப் பண்ணிட்டு இருக்கிறனாக்கும். இனியெல்லாம் என்னால அடகமான வைக்கிறதுக்கு நகையெல்லாம் தரமாட்டப்பா. யோ இந்த டைம் கொஞ்சம் கருணை காட்ட. என்ன வண்டி ஏன் பக்கம் திரும்புது? எப்பா என்ற பொண்டாட்டிக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாதுப்பா. யோ நானும் பார்த்துட்டு பொண்டாட்டி பொண்டாட்டி என்னைய பூச்சாடி காமிச்சிட்டு இருக்கிறீங்க. உங்க பொண்டாட்டியெல்லாம் எவ்வளவு பரவாயில்லையா? என்ற பொண்டாட்டி வந்து மீதி வாங்கி பாருங்க, அப்புறம் தெரியுமாக்கும். இப்படியே வெட்டி நாயம் பேசிட்டு இருக்க போறீங்களா? இல்ல டிக்கெட் புக் பண்ணி நீ கூட்டிட்டு போக போறீங்களா? இல்ல நீங்க வரமாட்டேன்னு சொல்லிருங்க, நான் எதையாவது பண்ணிக்கிறேன். யோ பஞ்சு என்னையா பிரிச்சு பேசிட்டு இருக்கிற? சீக்கிரையா காசு ஏதாவது ரெடி பண்ணு, நம்ம ஜாலியா படத்துக்கு போலாம். இப்ப என்ன பண்றது? யாரும் நகையை அடமானம் வைக்க முடியாது. பொண்டாட்டி எங்கிட்ட போய் கேட்டோம்னா தூக்கி போட்டு மிதிச்சிருவாளுங்க. சம்பள காசும் இனி வரல. என்ன பண்ணலாம்? சீக்கிரம் ஐடியா கொடுங்க. நான் வேணா ஒரு ஐடியா சொல்லவா? யோ ஒழுக்கமா ஐடியா சொல்லு, இல்ல பேசாம இந்த இடத்த விட்டு கிளம்பிரு. ஒன்னத்துக்கு பிரயோஜனம் இல்லாம நீ நின்னுட்டு இருந்த என்ன பண்ண எனக்கு தெரியாதாக்கும். இருங்கண்ணே, ஃபர்ஸ்ட் அவன் சொல்லட்டும். யோ சொல்லியா? இங்க பாருங்க, நாம பிசாம ரோட்ல உட்காந்து பிச்சை எடுத்தா என்ன? பிச்சையா? பிச்சையா? யோ தலைவனுக்காக உயிரே கொடுக்குறேங்கிறீங்க, பிச்சை எடுக்க மாட்டீங்களா? ஆமா இதுவும் சரியான ஐடியா தான். ஒரே நாள்ல இருபதாயிரம் ரூபாய் எப்படி சேரும்? யோ இந்த ஐடியாலாம் சரியா வர்ற மாதிரி எனக்கு தெரியல. அண்ணா இப்பெல்லாம் பிச்சை எடுத்தாவே காசு நிறைய சேருது. அவன் பிச்சை எடுத்து பீச்ல பங்களா வாங்குறான். நீங்க என்னடானா இருபதாயிரம் ரூபாய்க்கு போய் இப்படி இருக்கீங்க. வாங்க போய் ட்ரை பண்ணுவோம். ஆமா ஆமா, என்ற தலைவனுக்காக நான் உயிரே தருவேன், பிச்சை எடுக்க மாட்டேனா? அப்ப பிச்சை எடுக்கலாங்கிறீங்க. ஆமா எடுக்கலாம் வாங்க. யோ எங்க இருந்து என் பிச்சையை ஸ்டார்ட் பண்றது? அண்ணா இந்த காலனில பிச்சை எடுத்தோம்னா பொண்டாட்டிங்க பார்த்துட்டு செருப்பால போடுவாளுங்க. அதனால பக்கத்து காலனிக்கு போலாம். அங்க ஒரு கோவில் இருக்குது, நல்ல கோவிலுக்கு வருமானம் வருதான். பேசாம அங்க போய் உட்காந்துடலாம் அப்படிங்கிறீங்க. ஒரு விஜய் படம் பாக்குறதுக்கு எத்தனை தான் இழக்கிறது. சரி வாங்க போலாம். யோ இங்கே உட்காந்துடலாமா? உட்காரலாம், பொண்டாட்டிங்க வரமாட்டாங்க தானே?
வந்தா பாத்துக்கலாம். இங்க நிப்போ. இங்க நின்னு பிச்சை எடுத்தாலே நிறைய காசு வரும். சரி சரி, தள்ளி தள்ளி நின்னு பிச்சை எடுங்க. ஒன்னும் உனக்கு போடணும், இல்லாட்டி எனக்கு போடணும், இல்லாட்டி அவனுக்கு போடணும். சரி வாங்க. அம்மா தாயே பிச்சை போடுங்க, அம்மா தாயே பிச்சை போடுங்க. ஏன ஏற்கனவே நீ பிச்சை எடுத்திருக்கிறியா என்ன? என்னையா நக்கலா? இல்ல பிச்சைக்காரனை விட நல்லாவே கூவுறியே, அதனாலதான். சரி வாங்க எல்லாரும் பிச்சை எடுப்போம். அம்மா தாயே பிச்சை போடுங்க, அம்மா தாயே பிச்சை போடுங்க, அம்மா தாயே பிச்சை போடுங்க, அம்மா தாயே பிச்சை போடுங்க போடுங்க.
அம்மா தாயே பிச்சை போடுங்க. அம்மா தாயே பிச்சை போடுங்க. அம்மா தாயே பிச்சை போடுங்க. அம்மா தாயே பிச்சை.
யோ ஏயா, இவ்வளோ பெரிய உடம்பு வச்சுட்டு பிச்சை எடுக்கிறியே, வெக்கமா இல்ல உனக்கு? அந்த ஆளாவது ஒல்லியா இருக்கிறா, அந்த பக்கம் நிக்கிறவனும் ஒல்லியா இருக்கிறா, பாக்குறதுக்கு பாவமா இருக்கிறானுங்க. உனக்கு என்னையா, நல்லா குண்டு பூசணிக்க மாதிரி இருக்கிறதானே, உழைச்சு சாப்பிட வேண்டியதானே?
ஒரு பிச்சை எடுக்கிறது கூட இந்த உடம்பு தடையா இருக்குதே. அதெல்லாம் இருக்கட்டும் தாத்தா.
யோ தாத்தாவா, எனக்கு வயசு நாற்பது ஆகுது, இது என்னோட லுக்கு.
கருமத்தை முடிய வெள்ளையா வைக்கிறதெல்லாம் ஒரு லுக்கா? இதெல்லாம் ட்ரெண்ட் பண்ணி விட்டுருக்கானுங்க பாரு. சரி சரி, இப்போ பிச்சை போட்டு போறீங்களா? இவ்வளோ பேச்சு பேசுனதுக்கு ஒரு நூறு ரூபாயாவது கொடுத்துட்டு போகணுமாக்கோ.
நூறு ரூபாயா? அது வந்து என்கிட்ட அவ்வளவு காசுலாம் இல்லப்பா, நானே டீ குடிக்க பத்து ரூபா தான் வச்சிருக்கிறேன்.
ஓ அப்படி. அவ பேசாம என் பக்கத்துல நின்று பிச்சையாவது எடு, ஒரு நாளைக்கு இரநூறுவா கிடைக்கும்.
பிச்சை எடுக்க வந்து லொல்லாத்தான் பேசிட்டு இருக்கிற, அதான் கடவுளை பிச்சை எடுக்க சமைச்சிருக்கிறாரு. பிச்சைக்காரன்னு பார்த்தோம்னா இவனுங்க நம்மளே பிச்சைக்காரன் ஆக்கிடுவானுங்க போல.
என்னண்ணா இது, நம்மளை பிச்சைக்காரன் நினைச்சு எப்படி பேசிட்டு போறாரு பாருங்க. யோ இதெல்லாம் பார்த்தா விஜய் படம் பார்க்க முடியாதுயா. நம்ம கோட் படத்துக்கு போகணும், நம்ம கோல் அதுதான். அதனால பிச்சை எடுப்போம் வா.
ஏக்கா அந்த கடையில சேலை வாங்கலான்னு போனோம்னா எனக்கா இத்தனை வேலை சொல்றாங்க. ஏய் விலைவாசி ஏறி போயிடுச்சு, அவன் என்னடி பண்ணுவான்? சரி சரி வீடு வா, வீட்டுக்கு கிளம்பலாம், வயிறு பசிக்குது, போய் ஏதாவது செஞ்சு சாப்பிடுவோம். என்னமோ போக்கா. ஏக்கா அங்க கொஞ்சம் பாரு, யாரோ நிக்கிற மாதிரி இருக்குது. யாரடி சொல்ற? ஏக்கா நம்ம காலனில இருக்கிற நம்ம புருஷனுங்களுக்கு தான் சொல்றேன். அங்க வாரு மூணு ஒண்ணா நிக்குது. இதுங்களா? ஏக்கா காலையில என்ற வீட்டுக்கார் வேலைக்கு போறேன்னு இருக்கா, கடைசியில பார்த்தா இங்க நின்னுட்டு இருக்காரு. பஸ் ஸ்டாண்ட்ல நின்னு சைட் அடிச்சிட்டு இருக்குதுங்களா? ஆமாடி, இவனுங்க பஸ் ஸ்டாண்ட்ல நின்னு என்ன பண்ணிட்டு இருக்கானுங்க. போன் போடுற வீட்டுக்காருக்கு என்ன சொல்றாரு பார்க்கலாம். ஹலோ ஹலோ,
என்னையா ஆபீஸ்ல இருந்து போனா? இல்ல பேய்கிட்ட இருந்து போனு. பேயா? என்னையா சொல்ற? ஐயோ என்ற பொண்டாட்டி தான் போன் பண்றா. இருங்க பேசி சமாளிக்கிறேன். ஹலோ சொல்லுமா.
ஏனுங்க மாமா, எங்க இருக்கிறீங்க?
பரதேசி மக நான் எங்க இருக்கிறேன்னு கேக்குறா. அப்ப எனக்கு கண்டுபிடிச்சிருப்பாளோ? யோ, காலையில உனக்கு ரேஷன் கடைக்கு போகணும்னு பேசிட்டு இருந்தானுங்க, அதனாலதான் இங்க வந்து நின்றுட்டு இருக்கிறோம். கண்டிப்பா வந்திருக்க மாட்டானுங்க. நீ தைரியமா ஆபீஸ்ல இருக்கிறேன்னு சொல்லு. சரிங்கண்ணா,
மாமா கேட்டுட்டு இருக்கோம்ல, எங்க இருக்கிறீங்க?
ஆபீஸ்ல இருக்கிறேன்டி.
அக்கா, ஆபீஸ்ல இருக்கிறேன்னு என் வீட்டுக்கார் போய் பேசுறாரு. இப்போ எனக்கா பண்றது? ஏ, அவனுக்கு முன்னாடி போய் நிப்போண்டி, அப்பதான் நம்மளை பார்த்து பேய் அரைஞ்ச மாதிரி நிப்பானுங்கல்ல, அப்ப வச்சுக்கலாம் கச்சேரிய. சரி வாங்க போலாம்.
ஏனுங்கண்ணா பேச பேச என்று ஆல்ரெடி போனை கீழே வச்சுட்டா. சரி, இதுவும் நல்லதுதான். சீக்கிரமா வந்த வேலையை பாப்போம்.
பாஸ் பாஸ், அந்த போனே ஊத்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா எப்படி? கொஞ்சம் நேரா பாருங்க.
முப்பாத்தா, நீயா? நீ எப்படி வந்த?
ஆபீஸ்க்கு போறேன்னு என்கிட்ட போய் பேசிட்டு இங்க வந்து என்ன சைட் அடிச்சிட்டு இருக்கீங்களா?
சைட்டா? நாங்களா? ஏ, நாங்க ஸ்ரீராமர்டி. ஐயோ அம்மா,
இப்படி கொஞ்சம் திரும்புங்க.
ஏன் அப்படி கண்ணை உருட்டி உருட்டி பாக்குற?
இல்ல ஸ்ரீராமர்னு சொன்னீங்களா? அவர் நாடகத்துல தான் பாத்துக்கிட்டு இருந்தேன், நேர்ல பாக்கலாம் தான். மூஞ்சி கொஞ்சம் நல்லா காமிங்க.
நக்கல் பண்றியா முப்பத்தா?
நக்கல் பண்ணாம இங்க நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அது வந்து அது வந்து ஆ என்ன முப்பாத்தா இப்படி தள்ளி விட்டுட்ட?
எங்க இருக்கிறீங்கன்னு கேட்டோம்னா ஆபீஸ்ல இருக்கிறீங்கன்னு சொல்றீங்க. ஏன் ஆபீஸ எப்ப பஸ் ஸ்டாண்டுக்கு மாத்துனாங்க? மரியாதையா சொல்லுங்க, யார சைட் அடிக்க நின்னுட்டு இருக்கீங்க? யோ மண்ணமுக்கா, உன் மூஞ்சிக்கு நானே அதிகம், உனக்கு சைட் கேக்குதா? வீட்டுக்கு வாயா, சுடுதண்ணி புடிச்சு மூஞ்ச ஊத்துற. இந்த மூஞ்சி இருக்கிறதுனால இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற.
ஐயோ, நீங்க தப்பா நினைச்சிட்டு இருக்கிறீங்க. நாங்க சைட் அடிக்கலாம் வரல.
அப்புறம் பிச்சை எடுக்க வந்தீங்க?
ஆமா, பிச்சை எடுக்க தான் வந்தோம்.
பிச்சை எடுக்க வந்தீங்களா? ஏன் உங்களுக்கு இருந்த வேலையெல்லாம் போயிருச்சா? பிச்சை எடுத்து குடும்பத்தை காப்பாத்திட்டு இருக்கீங்களா?
ஐயோ முப்பாத்தா, சொல்றத கொஞ்சம் கேளுடி.
சொல்லுங்க, என்ன நடந்துச்சு?
இல்லைடி, விஜய் படம் வருதுல கோட்டு, அந்த படத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்டோம். ஒவ்வொரு டிக்கெட்டும் ரெண்டாயிரம் ரூபா மூணாயிரம் ரூபா இருந்துச்சு. சரி, நம்ம கிட்ட நகையும் இல்லையே, பிச்சை எடுத்தாவது இந்த படத்துக்கு போகலான்னு முடிவு பண்ணோம். அதனால தாண்டி இங்க வந்தோம்.
என்னது, படத்துக்கு போறதுக்கு பிச்சை எடுக்கிறீங்களா? பைத்தியமா உங்களுக்குலாம்?
இல்ல, பஞ்சுதான் சொன்னா தலைவனுக்காக உயிரை கூட கொடுக்கலாம், பிச்சை எடுத்தா என்னன்னு.
ஓ, அவ்வளவு தூரம் போயிருச்சா? யோ, தலைவனுக்காக உயிரை கொடுத்துட்டு எனக்காக என்னையா கொடுப்ப? முடியவா?
என்ன முப்பாத்தா இப்படி பேசுற?
பேசாம பிச்சை எடுத்தா அப்படி படம் பார்க்கணுமா? வீட்டுக்கு வா, உனக்கு இருக்குது இன்னைக்கு.
முப்பாத்தா முப்பாத்தா, எனக்கு இருக்கிற ஒரே என்டர்டைன்மெண்ட் அந்த விஜய் தானடி. அந்த படத்துக்கு போகாம எப்படி?
ஆமா, எங்களுக்கு இருக்கிற ஒரே சந்தோஷம் படம் பார்க்கறது தான். அதுவும் எங்க தலைவர் படம் பார்க்கறது தான். அதுக்கே வேட்டு வச்சீங்கன்னா எப்படி?
ஏக்கா இதுன்னு சொல்றது பாக்குறதுக்கு பாவமா தான் இருக்குது. நமக்காக எல்லாமே பண்ணுதுங்க. ஒரு படம் தானேக்கா, பேசாத்துல காசு கொடுத்துடலாமா? நீங்கெல்லாம் கொடுங்க, மண்ணு முக்கு நான் தர மாட்டேனாக்கும்.
என்ன அவளுங்களே ஒரு நல்ல முடிவுக்கு வந்துட்டாளுங்க. பேசாம பொறுமையா இவளுங்க பேசுறத கேட்போம். இன்னும் கொஞ்சம் சென்டிமெண்டா பேசுவோம்.
கா பாவம்க்கா, பேசாத்துல கொடுத்துடலாம். நமக்காக என்னென்னவோ பண்ணுதுங்க. விஜய் படம் தானே, போயிட்டு வரட்டும்.
நாங்க மட்டும் போகணும்னு ஆசைப்படல, உங்களையும் பசங்களையும் கூட்டிட்டு போலாம் தான் பிச்சை எடுக்கவே வந்தோம்.
ம், எங்க மேல அவ்வளோ பாசமா?
ஆமா, விஜய் படம் எல்லாருமே பார்க்க போவாங்க, உங்களையும் கூட்டிட்டு போலாம் தான் நினைச்சோம். சரி பரவாயில்ல, காசு தான் இல்லையே.
இப்ப அதனால என்ன, நாங்க காசு தரோம், நீங்க போய் படம் பாருங்க.
நிஜமாவா? நாங்க படத்துக்கு போறோமா?
<laughs> ஆமா ஆமா, எப்போ விஜய்க்காக பிச்சையே எடுக்க வந்துட்டீங்களோ அதனால அவர் படத்தை போய் பார்த்துட்டு வாங்க. பாவம், அவரோட கடைசி படம் வேற சொன்னாங்க. அப்புறம் அவர் அரசியலுக்கு போயிட்டாருன்னா நீங்க அவர் படமெல்லாம் பார்க்க முடியாது. அதனால போயிட்டு வாங்க. இந்த ஒரு டைம் நாங்க காசு கொடுத்து அனுப்புறோம். என்னடி உமா, தருவியா? தரேன் தரேன். அதை கொஞ்சம் சிரிச்சுட்டு தான் சொல்லேன். சரி தரேன். அப்புறம் என்ன, பசங்களை கூட்டிட்டு போயிட்டு வாங்க.
ஆமா, நீங்க வரலையா?
நாங்க வரல, முதல் நாளே கூட்டமா இருக்கும். நாங்க ஒரு வாரம் கழிச்சு போய்க்கிறோம். நீங்க போயிட்டு ஜாலியா பார்த்துட்டு வாங்க. நான் வீட்டுல சாப்பாடுலாம் செஞ்சு வைக்கிறேன்.
சே முப்பாத்தா, உன்னை இப்பதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதாக்கும்.
ஐஸ் வைக்காதீங்க, வரும்போது ஐஸ் வாங்கிட்டு வாங்க.